அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, நீங்கள் எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கின்றீர்களோ அந்த வார்த்தை ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாக பலித்துவிடும். ஆழமாக இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். எனவே நம்பிக்கையுடன் நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்ல விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். நிச்சயமாக வாழ்வில் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். இந்த பேருண்மையை புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக, மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்கட்டும். உங்கள் குருவை நினைத்து இறை வணக்கம் என்று இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.